தமிழக முதல்வருக்கு வணக்கம். நான் thenkasi மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியில இருந்து பேசுறேன். என்னோட பேரு மீனா. இது வந்து திமுக கட்சி அலுவலகம். இதே கட்சி அலுவலகத்து பக்கத்துல எங்களுக்கு சொந்தமான வீடும் சொந்தமான காலி இடமும் இருக்கு. இந்த காலி இடத்துல கடந்த 20 வருஷமா திமுக கட்சி அலுவலகத்துக்காரங்க தங்களோட இடம் தான் சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையினால நாங்க நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். வழக்கு பதிவு பண்ணிருக்கையில இந்த 20 வருஷமா பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கையில இவங்க வந்து கெட்டட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ண உடனே நாங்களும் வீடு கட்டலாம்னு சொல்லி எங்களுடைய சொந்தமான காலி இடத்துல நாங்களும் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா அடியாட்களோட வந்து நைட்டோட நைட்டா மது போதையில சிவகிரி பொறுப்புல இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் திமுக கட்சி நிர்வாகிகள், அனைத்து திமுக கட்சி நிர்வாகிகளும் சேர்ந்து நைட்டோட நைட்டா வந்து ரவுடித்தனமா மது போதையில அம்புட்டையும் இடிச்சு உடைச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை 20 வருஷமா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே நடந்துட்டு இருக்கு. எங்களை இப்படி ஒண்ணு ஒன்னா சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல எங்களுக்கு சொந்தமான மரம் ஒண்ணு இருந்துச்சு, வேப்ப மரம் இருந்துச்சு. வேப்ப மரத்தை வெட்டுறதுக்கு என்ன பர்மிஷன் கேட்கணும்னு தெரியும். எந்த ஒரு பர்மிஷனும் இல்லாம அவங்க பாட்டுக்கு வந்து மரத்தை இடிச்சுட்டு போயிட்டாங்க. இதுலயுமே இது மரத்தை இடிச்சதுக்குமே எந்த வழக்கும் அவங்க மேல நடக்கல. இந்த மாதிரி ஒரு ஒண்ணு ஒண்ணு செஞ்சு எங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதனால என்னால படிக்க கூட முடியல. நானும் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இவங்க பண்ற ஒவ்வொன்னுலையும் என்னால படிக்க கூட முடியல. எந்த நேரம் என்ன செய்யறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு வர்றாங்க, அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, எல்லாமே பண்ணிடுறாங்க. வீட்டுக்குள்ள கூட போக முடியாத அளவுக்கு இடிச்சு போட்டு எல்லாம் பண்ணிடுறாங்க. என்னோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. இப்படி எங்க வீட்டுல எங்க அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. இருக்கையில இவங்க வந்து இந்த மாதிரி அராஜகம் பண்ணி கட்சியில இருக்கோன்ற ஒரே ஆணவத்துக்காக மட்டுமே இவ்வளவும் பண்ணி எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. நாங்க சராசரி மனுஷங்கன்றதுனால எங்களால எதுவுமே பண்ண முடியல. எங்களுக்கு சட்டம் தான் நாங்களும் போயிட்டோம். ஆனா இவங்களோட அராஜகம் நாளுக்கு நாள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இவங்க பொறுப்புல இருக்கோன்ற ஆணவத்துல எங்களை கொடுமைப்படுத்திட்டே தான் இருக்காங்க. இவங்களால என்னோட படிப்புல இருந்து எல்லாமே பாதிக்குது. நானும் நீட் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இவங்க பண்றதை பார்த்தா எப்பப்ப என்னென்ன பண்றாங்கன்னே தெரிய மாட்டேனுது. எனக்கும் உடம்பு சரியில்லாத அம்மா இருக்காங்க. எங்க அம்மா மட்டும் வீட்டுல இருக்கிறதுனால என்னால படிக்கவும் போக மாட்டேனுது. இவங்க வந்து எதுவும் பண்ணிருவாங்களோ, எங்க அம்மாக்கே ரொம்ப உடம்புக்கு முடியல. இப்படி ஒவ்வொன்றும் நினைச்சு நினைச்சு என்னோட படிப்பும் ஸ்பாயில் ஆகிக்கிட்டே இருக்கு. என்னால படிக்கவும் முடியல, வீட்டுல நிம்மதியாவே இருக்க முடியல. இவ்வளவும் இடிச்சிட்டு எங்க அண்ணங்க எங்க அப்பா எல்லாரையுமே அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு போறாங்க. பொய் வழக்கு போட்டு உங்க உள்ள தள்ளிடுவோம்னு எங்கிட்டயே பேசிட்டு போறாங்க. எங்க அண்ணங்க எங்க அப்பாவை எல்லாரையுமே மரியாதை இல்லாம பொய் வழக்கு போட்டு உள்ள தள்ளிடுவோம் அப்படி இப்படின்னு பேசி எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இவங்களுடைய டார்ச்சர் எங்களால தாங்க முடியல. இதுக்கு மேல நாங்க என்னதான் பண்றது? எங்க இடத்துலயே எங்களை கெட்ட விட மாட்டேன்றாங்க. வழக்கு நடந்துட்டு இருந்தா ஒண்ணு அவங்களும் கெட்டக்கூடாது, அவங்களும் கெட்டுறாங்க. சரி அவங்க கெட்டுறாங்களே நாங்களும் கெட்டினோம்னா எங்க மேல எங்க எங்க இடத்தெல்லாம் இடிச்சு போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க என்ன பண்ணனே தெரியல. இதுக்கு மேலயும் இவங்க இன்னும் டார்ச்சர் பண்ணாங்கன்னா இவங்களோட கட்சி அலுவலகத்துல போய் நாங்க குடும்பத்தோட சூசைட் பண்றதை தவிர வேற எந்த வழியும் எங்களுக்கு தெரியல. நீதிமன்றமும் அரசாங்கமும் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.